வணக்கம். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டில் நடந்த தடபுடலான கல்யாணம் நெகிழ வைத்த உதயநிதி. அப்படி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தன்னுடைய வீட்டில் யாருக்கு திருமணம் செய்து வைத்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறார்.
அந்த வகையில்
அவரது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த கவனம் பெற்று வருகிறது.
இதற்கிடையே
ஆட்சியில் மட்டுமின்றி கட்சியிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாகவே பாவிக்கப்பட்டு வருகிறார்.
குறிப்பாக
கட்சியிலும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இடத்திலிருந்து பல்வேறு பணிகளை உதயநிதி அவர்கள் கவனித்துக் கொள்கிறார்.
அதன்படி
முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடத்திலிருந்து வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது மட்டுமல்லாது கட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வருகிறார்.
பல்வேறு
அதோடு கட்சியினரின் திருமணம், இறப்பு உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கும் உதயநிதி அவர்கள் தான் சென்று வருகிறார்.
இந்த நிலையில்
நேற்று முன்தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயலொன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டில் நடந்த திருமணங்கள் தான் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தன.
தொடர்ந்து
கட்சியினரின் பல்வேறு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களால் சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது.
இருப்பினும்
தொண்டர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் முன்னிலையில்தான் தங்களது திருமணம் நடைபெற வேண்டும் என்று ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
இதனால்
தங்களது வீட்டிற்கு வந்து திருமணம் செய்து கொள்கிறோம் என்று தொண்டர்கள் பலரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடமும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடமும் கூறி வருகின்றனர்.
இதனால்
அவர்களது ஆசையை நிறைவேற்றி வைக்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அவ்வப்போது தனது வீட்டிலேயே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து அவர்களுக்கு தாலி எடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வைப்பார்.
திருமணத்திற்கு தேவையான அதன்படி தற்போது
துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் தனது குறிஞ்சிலத்தில் திருமணங்களை நடத்தி வைத்து வருகிறார்.
அந்த வகையில்
தனது வீட்டின் வாசல்லேயே திருமணம் செய்வதற்கான அலங்கார ஏற்பாடுகளை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்து கொடுத்தார்.
அதன்படி
நேற்று முன்தினம் கட்சியினரின் இரண்டு திருமணங்களை தனது வீட்டிலேயே தனது முன்னிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கட்சியினரின் விருப்பத்திற்கேற்ப நடத்தி வைத்தார்.
அதாவது
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக துணைச் செயலாளர் கோகுலகண்ணன், செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் வசந்தா கோகுலகண்ணன் ஆகியோரது மகன் கண்மணி ஆகியோரது திருமண விழா குறிஞ்சில வளாகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
சரத் மற்றும் மேலும்
திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழகம் ஆவடி மாநகராட்சி மேயர் உதயகுமார் அவர்களது இளைய சகோதரர் குரல்வாணன் மற்றும் ஆகியோரது திருமண விழா குறிஞ்சில வளாகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது.
ஓம் சக்தி தொடர்ந்து
பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு வேலைகளுக்கு மத்தியிலும் விருப்பத்திற்கேற்ப அவர்களுக்கு தனது இல்லத்திலேயே தனது செலவில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைத்து வாழ்த்தியதால் கட்சியினரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர்.
கட்சியினரின் திருமணம் செய்து வைத்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் போலவே
கட்சியினரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தனது இல்லத்திலேயே திருமணம் செய்து வைத்து வாழ்த்தி அனுப்பிய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
கட்சியினருக்கு.